இன்னும் சிறப்புமிகு கண்டன பேருரைகள் இருக்கின்றன. அதை செவிமடுக்க, ஆமீன் சொல்ல, அல்லாஹ் அதை கபூல் செய்ய உங்களுடைய நெருக்கம் எங்களுக்கு மிக தேவையாக இருக்கின்றது. ஒரு நிய்யத்து வச்சுக்கொள்ளுங்க. நாம் முழங்கக்கூடிய இந்த முழக்கம் அல்லாஹுடைய அரிசை தட்டட்டும் இன்ஷா அல்லாஹ். Erode ஜன்னத்து நயீமுடைய இமாம் உமர் சித்திக் யூசுஃபி ஹசரத் அவர்கள் இந்த கண்டன முழக்கங்களை எழுப்புவார்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்,
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய், வகுஃப் திருத்த சட்டத்தை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய், வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய், வகுஃப் திருத்த சட்டத்தை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே, வகுஃப் சொத்தை அபகரிக்காதே, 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 வகுஃப் சொத்தை அபகரிக்காதே, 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 இறைவன் சொத்தை அபகரிக்காதே, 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 இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே, வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, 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 வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, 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 இறைவன் சொத்தை அபகரிக்காதே, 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 இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே.
அழிவு நிச்சயம் மறவாதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே.
அழிவு நிச்சயம் மறவாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே, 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 முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே, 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 முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்,
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
காப்பாற்று, காப்பாற்று, அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று, அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
எதுவரையிலும் அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், எதுவரையிலும் அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம், இறுதி வரை எதிர்ப்போம், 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 இறுதி வரை எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம், இறுதி வரை எதிர்ப்போம், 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 இறுதி வரை எதிர்ப்போம்.
காப்பாற்று, காப்பாற்று, அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று, அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
ஓங்கட்டும், ஓங்கட்டும், சமூக ஒற்றுமை ஓங்கட்டும், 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 சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும், சமூக ஒற்றுமை ஓங்கட்டும், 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 சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும், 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 சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும், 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 சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
கிருபையுள்ள நாயகனே யா அல்லாஹ், எங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றி தந்தருவாயாக. எங்களுடைய எங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி உங்களுடைய சன்னிதானத்தில் மிகப்பெரிய ஒரு ஜமாத்து கூடியிருக்கின்றார்கள், கையை ஏந்திருக்கின்றார். யா அல்லாஹ், அவருடைய கரங்களை நீ வெறுங்கரங்களை விட்டு விடாதே. கிருபையுள்ள நாயகனே, இஸ்லாத்திற்கு நீ கண்ணியத்தை தந்துருவாயாக. முஸ்லிம்களுக்கும் உடைமைகளுக்கும் அவருடைய உயிர்களுக்கும் நீ பாதுகாப்பு தந்துருவாயா. கிருபையுள்ள நாயகனே யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை கபூல் செய்வாயாக. உங்களுடைய மாபெரும் கிருபையினாலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ பரக்கத்தினாலும் கிருபையுள்ள நாயனே, இந்த ஜமாத்தில் கூடியிருக்கக்கூடிய நல்லோருடைய பொருட்டினாலும் யா அல்லாஹ் எங்களுடைய துஆவை கபூல் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி.